சுந்தரர் மீனாட்சி திருமணம் மதுரையில் நடந்தது அதன்பின் லட்சக்கணக்கான மக்கள் சாப்பிட்ட பின்னும் மடப்பள்ளியில் உணவு அப்படியே இருந்தது மணமகளான மீனாட்சியிடம் அரண்மனை ஆட்கள் இதை பற்றி கூறினார்கள் மீனாட்சிக்கு இத்தனை மக்கள் உண்ட பின்னும் தன் அரண்மனை உணவு தீராமல் இருப்பது கண்டு கர்வம் வந்தது சுந்தரேசரிடம் மணமகன் வீட்டில் சாப்பிடாமல் யாரேனும் உள்ளார்களா என்று மீனாட்சி வினவினார் சுந்தரேசர் தனது பூதகணங்களை அழைத்து உணவருந்தாதவர் யார் என்று வினவினார் குண்டோதரன் என்ற பூதம் மட்டும் திருமண வேலைகளில் மூழ்கியிருந்தமையால் உணவருந்தாமல் இருந்தார் அதை அறிந்த சிவபெருமான் குண்டோதரனை உணவருந்தி விட்டு வரும்படி கூறினார் அத்துடன் வடவைத்தி என்னும் பசியை உண்டாக்கினார் வடப்பள்ளியில் உள்ள அனைத்து உணவுகளையும் குண்டோதரன் உண்டார் அதன் பிறகும் பசி அடங்கவில்லை மீண்டும் சமையல் செய்து உணவிட்டனர் அதையும் குண்டோதரன் உண்டார் இதையறிந்த மீனாட்சி சுந்தரேசனின் நிலை என்பதை அறிந்தார் ஈசனை சரணடைந்தார் குண்டோதரனின் பசியை நீக்க சுந்தரர் அன்னபூரணியை அழைத்தார் குண்டோதரனின் பசி அடங்கியது ஆனால் நீர்நிலைகள் அனைத்திலும் உள்ள நீரை குடித்தாலும் தாகம் மட்டும் அடங்கவில்லை இதனால் சிவபெருமான் தனது ஜடாமுடியில் இருந்த கங்கையை குண்டோதரனின் தாகம் தீர்க்குமாறு கூறினார் மதுரையில் நதியாக ஓடிய கங்கையை வைகை என்று அழைக்கின்றனர் இது பற்றி அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம் என்பதில் செய்தியுள்ளது